வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். தந்திரோபாய பாதுகாப்புக்காக லட்சத்தீவின் பித்ரா தீவை உருவாக்கும் India. இந்திய விமானங்களுக்கு வான்வெளி மூடலை நீடித்த Pakistan. சர்வதேச விவகாரங்களில் ரஷ்யா, India, சீனா மீண்டும் இணைந்து செயல்பட முடிவு. டிஆர்எஃப் ஐ தீவிரவாத இயக்கமாக அறிவித்ததால் கொதிக்கும் Pakistan. இந்தியா பாகிஸ்தான் போரில் சுட்டு வீழ்த்தப்பட்ட ஐந்து விமானங்கள் யாருடையவை? இனி விரிவான செய்திகள். இந்திய மத்திய அரசு லட்சத்தீவில் உள்ள பித்ரா தீவை பாதுகாப்பு நிறுவனங்களின் பயன்பாட்டுக்காக கையகப்படுத்தும் செயல்முறையை தொடங்கியுள்ளது. இங்கே இந்திய அரசின் பாதுகாப்பு நிறுவனங்கள் செயற்பட உள்ளன. அதன் தந்திரோபாய புவியியல் அமைவிடம் மற்றும் தேசிய பாதுகாப்புக்கான முக்கியத்துவத்தை மேற்கோள் காட்டி இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. லட்சத்தீவு கூட்டத்தில் பித்ரா என்பது மக்கள் வசிக்கும் மிகச்சிறிய தீவு. கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடைய தீவில் சுமார் நூற்றி ஐந்து குடும்பங்கள் வசிக்கின்றன. இந்த நடவடிக்கை ஜூலை பதினோராம் தேதி லட்சத்தீவு வருவாய்த்துறையின் அறிவிப்பால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இது நிலம் கையகப்படுத்தல், மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்ற சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்று கீழ் நியாயமான இழப்பீடு மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கான உரிமையின் கீழ் சமூக தாக்க மதிப்பீடு எஸ் ஐ ஏ நடவடிக்கையின் தொடக்கத்தை குறிக்கிறது. எஸ் ஐ ஏயின் கூறப்பட்ட நோக்கம் பித்ராவை பாதுகாப்பது மற்றும் ராஜதந்திர நிறுவனங்களுக்கு முழுமையாக மாற்றுவதை எளிதாக்குவதாகும். இந்த செயல்முறை இரண்டு மாதங்களுக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் உள்ளூர் எதிர்வினை கடுமையாக எதிர்க்கின்றது. தீவின் குடியிருப்பாளர்கள் தங்கள் மூதாதையர் நிலத்திலிருந்து இடம்பெயர்வது இயலாத காரியம் என்கின்றனர் மற்றும் அவர்களின் அடையாளம் மற்றும் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பது குறித்து ஆழ்ந்த சாத்தியத்தை வெளிப்படுத்துகின்றனர். லட்சத்தீவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹம்துல்லா சயீத் இந்த திட்டத்தை பகிரங்கமாக விமர்சித்துள்ளார். இது சமூகத்திற்கு ஏற்றுக்கொள்ள முடியாத இடையூறு என்றும் அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் இந்த நடவடிக்கை எதிர்ப்பதாகவும் உறுதியளித்தார். லட்சத்தீவில் பாதுகாப்புக்காக இதுபோன்ற நிலம் கையகப்படுத்தல் இது முதல் நிகழ்வு அல்ல என்றும் மாற்று வழிகளை ஆராயாமல் அல்லது உள்ளூர் மக்களுடன் போதுமான ஈடுபாட்டை ஆராயாமல் பித்ரா தீவு இந்த முறை ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்த நடவடிக்கையில் லட்சத்தீவு பிராந்தியத்தில் இந்தியாவின் ராணுவ உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான சமீபகால முயற்சிகளுடன் வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் லட்சத்தீவில் உள்ள மினிகாய் தீவில் ஐ என் எஸ் ஜடாயு என்ற புதிய கடற்படை தளத்தை இயக்குவதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்தது. இந்த பிராந்தியத்தில் தனது கடல்சார் நலன்களை பாதுகாப்பதற்கான இந்தியாவின் பெரிய அளவிலான ஆற்றலின் ஒரு பகுதியாக விரிவாக்கப்பட்ட செயற்பாட்டு, நிர்வாகம் மற்றும் குடியிருப்பு வசதிகளுடன் இந்த தளம் உருவாக்கப்பட்டு வருகிறது. Pakistan விமான நிலைய ஆணையம் பி ஏ ஏ இந்திய விமான நிறுவனங்களால் இயக்கப்படும் விமானங்களுக்கான வான்வெளி மூடலை ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி வரை மேலும் ஒரு மாதம் நீடித்துள்ளது என்று தெரிவித்துள்ளது. இந்திய விமான நிறுவனங்களால் இயக்கப்படும் எந்த விமானங்களும் இந்தியாவுக்கு சொந்தமான அல்லது குத்தகைக்கு விடப்பட்ட ராணுவ மற்றும் சிவிலியன் விமானங்களும் Pakistan வான்வெளியை பயன்படுத்த அனுமதிக்கப்படாது என்று Pakistan வெளியிட்ட நோட்டாம் அறிவிப்பு கூறுகிறது.
இந்திய நேரப்படி ஆகஸ்ட் இருபத்தி நான்கு காலை ஐந்து பத்தொன்பது மணி வரை இந்த தடை அமலில் இருக்கும் என்று Pakistan விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டு பகல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து Pakistan உக்கு எதிராக இந்திய அரசு எடுத்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஏப்ரல் முப்பதாம் தேதி முதலில் தடை விதிக்கப்பட்ட பின்னர் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அனைத்து Pakistan விமானங்களும் இந்திய வான்வழி மூடப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி இந்திய விமானங்களுக்கான வான்வழியை Pakistan மூடியுள்ளது. மேலும் இரு நாடுகளும் பல முறை தக்க வைத்துக் கொண்ட கட்டுப்பாடுகளை நீடித்துள்ளன. ரஷ்யா, India மற்றும் சீனா ஆகிய மூன்று நாடுகளின் தூதரகங்கள் பரஸ்பர நலன் மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்க I R C என்ற முறையை உருவாக்கியிருந்தன. India, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று நாடுகளின் ஆங்கில முதல் எழுத்துக்களை I R C. Corona பரவல் காரணமாகவும் கிழக்கு லடாக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு India சீனா இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாகவும் I R C முறையின் செயற்பாடு தடைப்பட்டது. தற்போது India சீனா இடையே கருத்து வேறுபாடுகள் மறைந்து வருகின்றன. சமீபத்தில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சீன பயணம் மேற்கொண்டு ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்றார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜி மற்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கி லவ்ரோவ் ஆகியோரை சந்தித்து பேசினார். அந்த பேச்சுக்களின் போது I R C முறையை மீண்டும் புதுப்பிக்க முடிவு செய்யப்பட்டது. அது இப்போது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் கூறிய போது, சீனா, ரஷ்யா, India ஆகிய மூன்று நாடுகள் இடையேயான ஒத்துழைப்பு பரஸ்பர நலன் மட்டுமின்றி உலக அமைதி முன்னேற்றத்திற்கும் இது உதவும் என்றார். பகல்காம் தாக்குதலுக்கு காரணமானதாக கூறப்படும் Pakistan ஐ தலைமையிடமாக கொண்டு இயங்கும் லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் துணை கிளையான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பினை அமெரிக்க அரசு வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இதற்கு முன்னதாக India இந்த அமைப்பின் செயற்பாடுகளை வலுவாக எதிர்த்து தீவிரவாத அமைப்பாக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த அறிவிப்பை India வரவேற்றுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த அறிவிப்புக்கு Pakistan எதிர்ப்பு தெரிவித்து வெளியிட்ட அறிக்கையில், பகல்காம் தாக்குதல் மற்றும் லஷ்கர் இ தொய்பா அமைப்புக்கும் இடையே எவ்வித தொடர்பும் இல்லை. அந்த அமைப்பு Pakistan இல் ஏற்கனவே தடை செய்யப்பட்டதுடன் அதன் செயற்பாடுகள் முடக்கப்பட்டு அதன் தலைவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அதன் உறுப்பினர்களும் சிறையில் உள்ளனர். Pakistan தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளின் முன்னணியில் உள்ள நாடுகளில் ஒன்றாக விளங்குகின்றது. உலக அமைதிக்காக தீவிரவாதத்தை ஒடுக்கும் பணியில் Pakistan முக்கிய பங்கு வகிக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் India வை கடுமையாக விமர்சித்த அந்த அறிக்கையில், பகல்காம் தாக்குதலில் லஷ்கர் இ தொய்பாவின் பங்கு குறித்து India விடம் எந்தவித ஆதாரமும் இல்லை. Pakistan இன் புகழை களங்கப்படுத்தும் நோக்கத்துடன் India புற நோக்கத்துடன் செயல்படுகின்றது. இது ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதிகளில் வாழும் மக்களின் பிரச்சனைகளில் இருந்து கவனத்தை விலக்க முயற்சிக்கும் ஒரு தந்திரம் என்று கூறியுள்ளது. அமெரிக்க ராஜாங்கத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ வெளியிட்ட அறிக்கையில், தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பு வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டு உலகளாவிய தீவிரவாதிகளின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு நீதி வழங்கும் முயற்சியில் அமெரிக்கா உறுதியாக உள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய உத்தரவினை அமெரிக்க நிர்வாகம் முழுமையாக செயல்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது.
இதனிடையே தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கவும் பிராந்திய பாதுகாப்பையும் நிலைத்தன்மையையும் உறுதிப்படுத்தவும் சீனாவும் பிராந்திய நாடுகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவும் Pakistan உம் அண்மையில் ராணுவ மோதலில் ஈடுபட்டிருந்த காலகட்டத்தில் அமெரிக்கா ஐந்து ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடியரசுக் கட்சியினை சேர்ந்த சில செனட் உறுப்பினர்களுக்காக நடைபெற்ற இரவு விருந்தின் போது ட்ரம்ப் இந்தியா Pakistan இடையேயான கடுமையான போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது நான்கு அல்லது ஐந்து போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. எனக்கு நினைவிருக்கிறது, ஐந்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது என்றார். அந்த விமானங்கள் எந்த நாட்டுக்கு சொந்தமானவை, அவை இந்தியா, Pakistan அல்லது வேறு நாடுகளுக்கா என்பதை அவர் தெளிவுபடுத்தவில்லை. அதே நேரம் அந்த தாக்குதலில் ஒரு நாடு மட்டுமா அல்லது இரு நாடுகளுமே பாதிக்கப்பட்டனவா என்பது தொடர்பாகவும் தற்போது வரை அதிகாரப்பூர்வ விளக்கம் இல்லை. இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் வலுப்பெற்ற போது வர்த்தகத்தை ஆயுதமாக பயன்படுத்தி நாம் அதனை கட்டுப்படுத்தினோம். நீங்கள் நம்பிக்கையுடன் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் அணு ஆயுதம் உட்பட போர் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று நான் கூறினேன். கடந்த எட்டு ஆண்டுகளில் எவராலும் முடியாததை ஆறு மாதங்களில் நாங்கள் சாதித்தோம். பல போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தோம் என்றார். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் பகுதியில் Pakistan ஆதரவு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடி கொடுக்க மே ஏழாம் தேதி India ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் Pakistan இல் உள்ள தீவிரவாத முகாம்களை குறிவைத்து விமான தாக்குதல்களை நடத்தியது. அதில் ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து Pakistan எதிர்வினை தாக்குதல் நடத்தியதால் நிலைமை தீவிரமடைந்தது. இந்திய ராணுவம் மேற்கொண்ட அதிரடி தாக்குதல்களில் Pakistan விமானப்படை தளங்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. இதன் பின்னணியில் Pakistan டிஜிஎம்ஓ இந்திய டிஜிஎம்ஓவை தொடர்பு கொண்டு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தினார். இந்த நிலையில் அமெரிக்காவின் மூலமாக இந்த மோதல் முடிவுக்கு வந்தது என்று ட்ரம்ப் நிர்வாகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் India இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து மறுத்து வருகிறது. இதன் பின்னணியில் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் கூறிய ஐந்து ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்ற தகவல் புதிய குழப்பங்களை உருவாக்கியுள்ளது.